அனைவருக்கும் வணக்கம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ரீசெண்டாக ராமேஸ்வரம் வந்தாங்க. அது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ராமேஸ்வரம் வந்தாங்க, வழிபாடு பண்ணாங்க, மக்களை சந்திச்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு சிலருக்கு அது தெரியும், ஆனால் அதிகப்படியாக இதை பற்றி யாருமே பேச காணோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து கச்சத்தீவு அருகே மீன் பிடிச்சிட்டு இருந்த 40 மீனவர்கள் வந்து இலங்கை அரசு சிறை பிடிச்சிட்டாங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வவுனியா சிறையில் சிறை அடைக்கப்பட்டு வச்சிருந்தாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து 18 பேரும், புதுக்கோட்டையிலிருந்து 12 பேரும், நாகப்பட்டினத்திலிருந்து 10 பேர், டோட்டலாக 40 பேர்த்த சிறைப்பிடிச்சு வச்சுருந்தாங்க. நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கிட்ட வந்து மனு இருந்தாங்க. இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ண சொல்லி ஒரு மனு ஒன்று கொடுத்தாங்க. ஆனால் நம்ம மோடிஜி அவர்கள் என்ன பண்ணா, நான் தமிழகம் வரும்போது தமிழ் மீனவர்களும் தமிழகம் வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல கூடிய சீக்கிரத்துல என்னென்ன ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்க முடியுமோ எல்லாம் பண்ணி அதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து அன்னைக்கே வந்து தமிழக மீனவர்கள் தமிழகம் திரும்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பாரத பிரதமர் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு நம்ம மிகவும் பெருமைப்பட வேண்டும்.